அதாவது இங்க வந்து லேடிஸ் எல்லாம் அங்க சவுதியில வந்து புர்கா அணிகிறாங்க, ஏன் இந்தியால அணிய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அவர் இஸ்லாத்துல ஏன் அணிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
ஆ ஆ சரி சரி. அதாவது இந்த பெண்கள் அணிகிற ஆடையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அணிகிற ஆடையாக இருந்தாலும் சரி, சவுதியில் அல்ல உலகத்தில் எந்த பகுதியில் அணிகிற ஆடையாக இருந்தாலும் சரி, இந்த ஆடைகள் எல்லாம் நபிகள் நாயகம் காலத்தில் இல்லாதவை. முதல் விளங்கிக்கிறணும். இப்போ இஸ்லாமிய ஆடை என்று பெண்கள் அணிகிறாங்களே, இந்த மாதிரி ஆடை வந்து எந்த நாட்டில் அணிகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இதுவா நபிகள் நாயகம் காலத்தில் இருந்தது? இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை இப்படி தான் போடணும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் சொல்லலை. இப்படியான ஒரு நிலைமை அங்கே இருக்கவும் இல்லை. ஆடைகள் இந்த மாதிரியான ஆடைகள்லாம் இருக்கவில்லை. இஸ்லாம் சொல்கிற விதம் என்னன்னு கேட்டால், பெண்கள் வந்து ஆண்களை விட கொஞ்சம் கூடுதலாக மறைக்கணும். ஏன்னா பெண்களை பார்த்து ஆண்கள் ஈர்க்கப்படுவார்கள். ஈர்க்கப்படும் பொழுது பலவிதமான உணர்ச்சிகளுக்கு உள்ளாகிறார்கள். ஆண்களுக்கு ஒரு சலனம் ஏற்படுகிறது. அல்லது தனிமையில் இருந்தார்களே ஆனால் அந்த பெண்களை வந்து சூறையாடி விடுகிறார்கள். தனியாக இல்லைன்னா ரசிப்போடு போய் விடுகிறார்கள். அந்த பொம்பளை தனியாக மாட்டிக்கிட்டான்னு சொன்னால் அந்த அவங்களுடைய ட்ரெஸ்ஸு மட்டும் கொஞ்சம் ஒரு அசிங்கமாக ஆண்களை ஈர்க்கிற வகையில் இருந்தால் ஆம்பளை வந்து ஒரு மிருகமாக மாறிடுறான். அதிலிருந்து காப்பாற்றி கொள்வதற்காக வேண்டி பெண்கள் வந்து உங்கள் முகத்தை தெரிகிற மாதிரி போங்க, அது தேவை. முகத்தை மறைக்கக்கூடாது. கை தெரிகிற விஷயம் பரவாயில்லை, அது ரெண்டை தவிர மற்ற பகுதிகளை மறைத்து கொள்ளுங்கள். இதுதான் இஸ்லாத்தின் சட்டம். அப்போ இதில் இந்த சட்டத்துக்கு அடிப்படையில் அவங்க ட்ரெஸ்ஸு போடும்போது கருப்பாக போடுங்க, வெள்ளையாக போடுங்க, அதெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. சாதாரண ஒரு சுடிதாரை கூட நீங்கள் அணிந்து கொண்டாலும், லூஸாக அணிந்து கொண்டால் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆடை தான். என்ன மேட்ரு? முகம் தெரியலாம், கை தெரியலாம், மற்ற பகுதிகள் வந்து அந்நிய ஆண்கள். அந்நிய ஆண்கள்னா அந்நிய மதம் இல்லை, அந்நிய ஆண்கள் என்று சொன்னால் அண்ணன், தம்பி, தகப்பன், தாய் மாமன், கணவன், பிள்ளைகள், இதை தவிர உள்ள அந்நியர்கள். தகப்பனை திருமணம் செய்ய முடியுமா ஒரு பொண்ணு? அண்ணனை கல்யாணம் பண்ண முடியுமா? அந்த யாரெல்லாம் திருமணம் செய்ய தடுக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க முன்னிலையில் முன்ன பின்ன நீங்கள் இருந்துக்கிறங்க. அண்ணனுக்கு தங்கச்சியை பார்த்து வேற உணர்வு வராது, அப்பனுக்கு மகளை பார்த்து வேற உணர்வு வராது. இவங்க அல்லாதவங்கெல்லாம் அந்நியர்கள். இந்த அந்நியர்கள் மத்தியில் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, அப்போ அந்நியர்கள் மத்தியில் நீங்கள் காட்சி தரும் பொழுது உங்கள் முகம் தெரியலாம், கை தெரியலாம், மற்ற பகுதிகள் மறைத்திருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஆடையுடைய சட்டம். அது கருப்பு கலரில் ஒரு புர்கா என்ற பெயரில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சட்டம் கிடையாது. வெள்ளையாக இருக்க வேண்டும் என்றும் சட்டம் கிடையாது. எந்த வண்ணத்தில் அவங்க போட்டுக்கொண்டாலும் அது பிரச்சனை கிடையாது. இந்த அம்சம் மட்டும் இருக்க வேண்டும். இது விஷயமாயிடுச்சா? இதில் என்னன்னு கேட்டால், சவுதி போன்ற நாடுகளில் வந்து முகத்தை மறைத்துக் கொள்கிறார்கள்.
சில நாடுகளில், இந்தியாவிலும் சில பகுதிகளில் என்ன செய்கிறாங்க, பெண்கள் வந்து முகத்தை மறைத்தவர்களாக கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி, அது கூட தெரியாத மாதிரிலாம் போகிறார்கள். இது வந்து அறியாமை. இது அறியாமை. முஸ்லீம்கள் பெண்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளை என்னன்னு கேட்டால் குரானில் இருக்கிறது, லாலிக்கு அதுனா யோரஃபுன, பெண்கள் தங்களுடைய தலையில் ஒரு துணியை போட்டு மார்பின் மீது போட்டுக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால் அந்த கனபரிமாணங்கள் தெரியும் போது ஆண்கள் ஈர்க்கப்படுவார்கள். அதை சொல்லிவிட்டு அவர்கள் அறியப்பட வேண்டும் என்று குரான் சொல்கிறது. அறியப்படுவது என்று சொன்னால் முகம் தெரிஞ்சாதான் இன்னார்னு அறிய முடியும். இன்னார் என்று தெரியாத வகையில் நடமாடுவதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அது பேணுதல் என்ற பெயரில பின்னாடி உண்டாக்கி கொண்டார்களே தவிர, முகத்தை மறைத்தல் சவுதியில செஞ்சாலும் சரி, அது இஸ்லாமிய அடிப்படையில் ஆதாரமற்ற ஒரு செயல். அங்கே உள்ளவங்களுடைய ஒரு ஆதிக்கத்தினால் அதை வந்து சட்டமாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர, அல்ல அறியாமையினால் பெண்கள் அதை தாங்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்களே தவிர, முகத்தை மறைக்க கூடாது என்பதுதான் நபிகள் நாயகம் காலத்தில் உள்ள ஒரு சட்டம். இது நம்ம திருக்குரான் தமிழாக்கம் போட்டிருக்கிறோம். அதில் பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது என்கிற தலைப்பிலேயே நிறைய ஆதாரங்கள்லாம் போட்டு, நபிகள் நாயகம் காலத்தில் பெண்கள் நபிகள் நாயகத்தை பார்க்க வரும் பொழுது முகம் தெரிந்த நிலையில் வந்தார்கள். முகத்தை நபிகள் நாயகம் மறைக்க சொல்லவில்லை. முகத்தை மறைத்து ஒட்டுமொத்தமாக தங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நபிகள் நாயகத்தின் மனைவிமார்களுக்கு மாத்திரம் உள்ள ஒரு சட்டம் என்பதையெல்லாம் ஆதாரத்தோடு நாங்கள் விளக்கி இருக்கிறோம். அதனால வந்து சவுதியில் இந்த முகத்தை மறைக்கிறார்கள்னா அது சவுதியில் உள்ள ஒரு சட்டமே தவிர அது இஸ்லாமிய சட்டம் கிடையாது. அதனால இந்தியாவிலும் சில பேர் அதை ஃபாலோ பண்ணி முகத்தை மறைத்தவர்களாக போகிறார்கள். அது போக இது வந்து அந்த குரானுடைய தமிழாக்கத்தில் பெண்கள் முகத்தை மறைக்கக்கூடாதுன்ற அந்த குறிப்பு இருக்கும். அதில் இப்போ லேட்டஸ்ட் எடிஷன் நீங்கள் பதிமூணு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தந்த இதுலேயே லாஸ்ட்டாக என்ன செய்யும் அந்த குறிப்பு இருக்கும், அதை நீங்கள் படித்துக் கொள்ளலாம் ஆதாரங்களோட. இது போக என்னென்னு கேட்டால், ஒரு ஆணோ பெண்ணோங்க முகத்தை மறைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன வேணாலும் செய்யலாம். முகத்தை மறைத்து முகம் தெரியும் பொழுது தான் ஒரு மனுஷன் தப்பு செய்யறதுக்கு பயப்படுவான். நான் முகத்தை மறைச்சிக்கிட்டு போனால் நான் யாருன்னு தெரியாது. நான் யாருன்னு தெரியலைன்னு சொன்னால் நான் சாராய கடையில் போய் சாராயம் குடித்தாலும் தைரியம் எனக்கு வரீங்க. நம்ம தான் யாருன்னு தெரியாத, நம்மளை தான் ஒருத்தன் பார்க்க முடியாத, முகத்தை தான் மறைச்சிக்கிட்டோமே. அப்போ ஒரு மனிதன் வந்து நல்லவனாக இருப்பதற்கு இரையச்சம் ஒரு காரணமாக இருந்தாலும் தன்னை பற்றி அறிந்தவர்கள் தன்னை பார்த்து கொள்ளக்கூடாது என்கிற ஒரு பயம்தான் முக்கியமான ஒரு காரணம். நீங்கள் சொந்த ஊரில் நல்லவனாக இருக்கிறவன் பம்பாயில் போய் கெட்டு போயிடுவான். ஏன்? அவனை யாருக்கும் தெரியாது. அவன் அவன் வந்து சிவப்புலக்கு போனால் கூட அதை யாரும் காண காண மாட்டாங்க. அப்போ தன்னை பார்த்தவர்கள் மத்தியில் மானம் போயிடக்கூடாது என்பதற்கு தான் மனுஷன் நல்லவனாக உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். தன்னை அறிந்தவர்களுக்கு மத்தியில் செய்வதற்கு வெட்கப்படுறான். வெளிநாட்டுக்கு போனால் கெட்டவனாக போயிடுறான். அந்த வாய்ப்பு கிடைத்தால் அந்த வெளிநாட்டில் போனால் அந்த மாதிரி அந்த மாதிரியான கலாச்சாரங்கள்லாம் இருக்கிற ஒரு நாட்டுக்கு போனான்னு வைங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடுறாங்க.
அவனை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. அவனுடைய மானம் போகாது, சொந்த ஊருக்கு வந்து மானம் போகாது. அது மாதிரியான ஒரு நிலையை பார்க்கும் பொழுது ஒரு பெண் இருக்கான்னு வைங்களேன், அவள் யாருன்னு தெரிந்தாச்சான் அவள் கரெக்டாக நடப்பாள். யாருன்னு தெரியலை என்று சொன்னால் அவ ஒரு பெண் வந்து என்னோடவே வர்றான்னு வைங்களேன், நீங்கள் மனைவின்னு நினச்சிக்கிருவீங்க, அவள் என் மனைவியே இல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த பெண்களுக்கு வந்து அவங்க அவங்க தவறாக சென்றால் கூட அதுக்கு ஒரு கவசமாக ஒரு அமையக்கூடிய உடையை இஸ்லாம் சொல்லவே சொல்லாது. அது நல்லதும் இல்லை. ஏன் ஒரு ஆம்பளை கூட போட்டு போகலாம். நம்ம நாட்டில் கூட நினச்சி ஒரு பள்ளிக்கூடத்தில் பெண்கள் கல்விக்கூடத்தில் ஒரு ஹாஸ்டலில் ஒரு ஆம்பளை உள்ளே போய் இந்த மாதிரி ஒரு புர்கா மாதிரி போட்டு உள்ளே போய் ஒரு நாள் முழுசும் அங்கே இருந்திருக்கிறான். கடைசியில் அந்த காலை அதை பார்த்து ஆம்பளைன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா ஆம்பளையாக இருந்திருக்கிறான். அப்போ அந்த ஒரு நாள் பூரா உள்ளே இருந்து என்னெல்லாம் பண்ணியிருப்பான், பெண்கள் குளிக்கிறத, கழிவறை செல்வ எல்லாத்தையும் பார்த்துருப்பான். அப்போ அந்த உடை வந்து என்ன செய்கிறது, முகம் தெரியலை என்று சொன்னால் ஒரு ஆம்பளை கூட அதை போட்டுக்கொண்டு மிஸ்யூஸ் பண்ணலாம். கெட்ட செயலுக்கு செல்லக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், மிஸ்யூஸ் பண்ணலாம். முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட என்ன செய்யலாம், அதை போட்டுக்கொண்டு அது தவறான காரியத்தில் ஈடுபடலாம். இப்படியான ஒரு விஷயத்தை விளங்காமல் சில முஸ்லீம் நாடுகளில் அதை வந்து கடைபிடிக்கிறார்கள். அது இஸ்லாம் கிடையாது. முகத்தை மறைத்தல் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. பிற்காலத்தில் உண்டவர்கள் இவங்களா உண்டாக்கி கொண்டார்கள், நபிகள் நாயகம் காலத்தில் கிடையாது. அதனால் இந்த விஷயத்தில் இந்தியாவில் அதிகமான பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய முறைதான் இஸ்லாமிய முறை என்பதை நாங்கள்